நீங்க கவனிச்சிருக்கீங்களா? சில நேரம் வாழ்க்கை முழுக்க ஒரே போராட்டம். பணம் கையில் நிற்காது, வேலை சரியா போகாது, மனம் கூட அமைதியா இருக்காது. ஆனா திடீர்னு ஒரு நாள் முதல் சின்ன சின்ன மாற்றங்கள் நடக்க ஆரம்பிக்கும். அதை நாம சும்மா தற்செயல்னு விட்டுடுவோம். ஆனா வாஸ்து சாஸ்திரம் மற்றும் பழமையான நம்பிக்கைகள் சொல்றது என்னன்னா, நல்ல நேரம் ஆரம்பிக்க போகும் முன் சில அறிகுறிகள் வாழ்க்கையில் தெரிய ஆரம்பிக்கும். இன்னைக்கு இந்த வீடியோல பண வரவு, அதாங்க மகாலட்சுமி தேவி உங்கள் வீட்டை நோக்கி வரும்போது சொல்லப்படும் 31 நல்ல அறிகுறிகளை பார்க்கலாம். இந்த அறிகுறிகள் உங்க வீட்டுல உங்களுக்கு 3ல இருந்து 4 மேட்ச் ஆனா கூட நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், உங்க வாழ்க்கை மாற ஆரம்பிச்சிருக்குன்னு. இந்த வீடியோவை முழுமையா பார்த்துட்டு எத்தனை அறிகுறிகள் உங்க வாழ்க்கையிலயும் நடக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்க. முதலாவது உள்ளங்கை அரிப்பு. ஜோதிட நம்பிக்கைகள் படி ஆண்களுக்கு வலதுகை, பெண்களுக்கு இடதுகை அரித்தால் அது பணவரவு தொடர்பான நல்ல அறிகுறியாகும். நீங்கள் இதை பார்த்தா உடனே சந்தோஷப்படுவீங்க. ஆனா அதே நல்ல நேரம்தான். பணம் வரும்போது அதை சேமிக்கிற பழக்கமும் தொடங்கணும். அடுத்ததாக காலை சங்கு ஒலி கேட்பது. காலை எழுந்த உடனே சங்கு ஒலி கேட்டால் சிலர் சொல்லுவாங்க, இனி கஷ்டம் குறையும்னு. இது மனசுக்கு ஒரு பாசிட்டிவ் ஸ்டார்ட் கொடுக்கிற விஷயம். நல்ல நாளை நம்பிக்கையோடு தொடங்கும் போது வாழ்க்கையும் அதே மாதிரி நல்லா நகர ஆரம்பிக்கும். மூன்றாவது கரண்டி அல்லது ஸ்பூன் கீழே விழுவது. சாப்பாடு செய்யும் போது கரண்டி திடீரென தவறி கீழே விழுந்தா வீட்டில் நல்ல வரவு வரும் என்று சொல்வார்கள். இதுக்கு ஒரு காரணமும் இருக்கு. சாப்பாடு என்றாலே அன்னம். அன்னம் நிறைந்த வீட்டில்தான் லட்சுமி தங்கும்னு நம்புவாங்க. அதனால அன்னத்தை வீணாக்காம சாப்பிடுவது கூட ஒரு நல்ல பழக்கமே. நான்காவதாக பசு வாசலுக்கு வருவது. காலை நேரத்தில் வாசலுக்கு பசு வந்தா அதை பலர் அம்மன் வந்த மாதிரின்னு நினைப்பாங்க. அந்த பசுவுக்கு கொஞ்சம் கீரை பழங்கள் கொடுத்து வயிறார அனுப்பினோம்னா உங்கள் மனசும் லேசாகும். அங்குதான் லட்சுமியின் அருளும் ஆரம்பமாகும். ஐந்தாவது துளசி செடி செழித்து வளர்வது. துளசி செடி நல்லா பசுமையா வளர்ந்தா அது வீட்டின் பாசிட்டிவ் எனர்ஜி நல்லா இருக்கு என்று அர்த்தம். சிலர் சொல்வாங்க, துளசி வளர்ந்தா குடும்பம் வளரும்னு. துளசி செடியை தினமும் நீர் ஊற்றி பராமரிக்கிற பழக்கம் நம்ம வாழ்க்கையையும் ஒழுங்கா வைத்துக்க உதவும்.
ஆறாவது, வாசலில் கோலம் அழகாக வருவது. கோலம் என்பது வாஸ்து ரீதியாக நல்ல சக்தியை வரவேற்கும் ஒரு விஷயமாகும். வாசலில் உள்ள கோலமே சொல்லிவிடும் உங்கள் மனசு எவ்வளவு தெளிவா இருக்குதுன்னு. மனசு தெளிவா இருந்தா முடிவுகள் சரியாக வரும். அதுதான் வளர்ச்சிக்கு முதல் படியும் ஆகும். ஏழாவது, வீடு துடைக்கும் போது மனசு லேசாகுதல். சில நாட்கள் வீடு சுத்தம் செய்யும் போது மனசு லேசாகும். இது சும்மா கிளீனிங் மட்டுமல்ல, அது உங்களுக்குள்ள இருந்த குழப்பம் வெளியே போகுது என்ற உணர்வு. அதாவது வீடு சுத்தமானால் மனசு சுத்தமாகும். எட்டாவது, சில்லறை பணம் கிடைப்பது. வீட்டுக்கு வெளியே சில்லறை கிடைத்தால் சிலர் அதை லக்கி என்று சொல்வார்கள். ஆனா இதுக்கு ஒரு சைக்கலாஜிக்கல் ரீசன் இருக்கு. நம்ம மனசு பணம் வரும்னு நம்ப ஆரம்பிச்சா அதுக்கான முயற்சியும் தானாக வரும். மறந்து வைத்த பணம் கிடைப்பது. பாக்கெட்டில் பணத்தை நம்ம மறந்து வச்சிட்டாலோ, இல்லைன்னா திடீர்னு நம்ம பையில இருந்து பணம் கீழே விழுந்தாலோ அது ஒரு சின்ன விஷயம் போல தோணலாம். ஆனா அந்த மூமெண்ட்ல வரும் சந்தோஷம் உங்கள் மனசுக்கு நல்ல நாள் ஆரம்பிச்சிருக்குங்கிற ஒரு சிக்னல் தான். வீட்டின் வாசலுக்கு வெளியே செடி தானாக வளர்வது. அதாவது கற்றாழை, நித்திய கல்யாணி போன்ற செடிகள் தானாக வீட்டின் வாசலுக்கு வெளியே வளரும். வாஸ்து நம்பிக்கைகள் படி வளர்ச்சி வரப்போகுது என்று சொல்வார்கள். ஒரு செடி வளர்வதையே நம்ம வாழ்க்கைக்கு ஒரு ரிமைண்டரா எடுத்துக்கலாம். அந்த செடி தானாக வளர்வதை போல தினமும் நாமளும் நம்ம வாழ்க்கையில வளர்ச்சி அடையணும் அப்படிங்கிறத நினைக்கணும். வீட்டுக்குள் பட்டாம்பூச்சி வருவது. பட்டாம்பூச்சி என்பது மாற்றத்தின் சிம்பல். வீட்டுக்குள்ள வந்தா வீட்டில் நல்ல செய்தி வரப்போகுதுன்னு சொல்வார்கள். இது சின்ன விஷயம்தான், ஆனா மனசுக்கு ஒரு பாசிட்டிவ் ஃபீலிங்கை தரும். 12வது என்னது அப்படின்னா, பறவைகள் வீட்டு அருகில் கூடுவது. பறவைகள் நிம்மதியாக இருக்கிற இடத்துக்கு தான் வரும். அதனால பறவைகள் வீட்டுக்கு வர ஆரம்பிச்சா அந்த வீட்டுல நல்ல எனர்ஜி இருக்குன்னு நம்புவாங்க. 13, ஒரே இடத்துல 3 பள்ளிகள். 3 பள்ளிகள் ஒரே இடத்தில் தெரிந்தால் அதை சிலர் கடவுளின் அருள் வருதுன்னு சொல்லுவாங்க. இதுவும் நம்பிக்கைதான். ஆனா ஒரு விஷயம், நல்ல விஷயங்களை கவனிக்க ஆரம்பித்தாலே நம்ம வாழ்க்கை இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிக்கும். 14வது, பள்ளி ஒன்று இன்னொன்றை பின்தொடர்வது. பள்ளி ஃபாலோ பண்ணி போனாலும் வளர்ச்சி வரும் என்று சொல்வார்கள். இதை நீங்கள் ஒரு பாசிட்டிவ் ரிமைண்டராக எடுத்துக்கொள்ளலாம். 15, காலையில் கரும்பு காண்பது. கரும்பு என்றாலே இனிமை. காலையில் கரும்பு பார்த்தா வாழ்க்கையில் இனிமை வரும் என்று சொல்வார்கள். இனிமையான பாசிட்டிவ் தாட் நம்ம மனசை ஸ்ட்ரென்தன் பண்ணும். 16, மஞ்சள் நிறம். அதிகமாக மஞ்சள் நிறம் கண்ணில் படுவது. மஞ்சள் நிறம் என்றாலே மங்களம்தான். ஒரு காலகட்டத்தில் மஞ்சள் நிறம் அடிக்கடி கண்ணில் பட்டால் நல்ல நேரம் ஆரம்பிக்க போகுதுன்னு சொல்வார்கள். 17, கனவில் கோவில் தீபம் பூஜை காண்பது. கனவில் கோவில் அல்லது தீபம் தெரிந்தால் அது மனசுக்கு பெரிய நிம்மதியை தரும். நம்ம மனசு நிம்மதியா இருந்தா நல்ல முடிவுகள் சரியாக எடுக்கலாம். 18வது, கனவில் மஞ்சள் அல்லது சிவப்பு பூக்கள் தெரிதல். மஞ்சள் அல்லது சிவப்பு நிற பூக்கள் கனவில் வந்தால் செல்வம், நல்ல செய்தி வரப்போகுதுன்னு சொல்வார்கள். 19, கனவுல சிவப்பு உடையில் பெண். கனவில் சிவப்பு உடையில் பெண் வந்தால் அதை லட்சுமி அருளின் குறியீட்டாக சிலர் நம்புகிறார்கள். இதை பார்த்தா மனசுக்குள் ஒரு நம்பிக்கை வரும். அந்த நம்பிக்கையே உங்கள் சக்தி. 20, கனவில் கிளி. கிளி கனவில் வந்தால் நிதி பிரச்சனை தீரும் என்று சொல்வார்கள். கிளி பறவை என்பது நல்ல செய்தி என்ற சிம்பல் தானே. 21, கனவில் யானை. யானை கனவில் வந்தால் பெரிய வாய்ப்பு, பெரிய உயர்வு, அதாவது ராஜயோகம் வரப்போகுதுங்கிற அர்த்தமாகும். 22, கனவில் சங்கு. சங்கு கனவில் வந்தால் நல்ல சக்தி கூடுகிறது என்று சொல்வார்கள். 23, கனவில் பால் அல்லது தயிர். பால் அல்லது தயிர் கனவில் வந்தால் வீட்டில் செல்வம் நிறையும் என்று நம்புகிறார்கள். 24, கனவில் மயில். அழகான மயில் கனவில் வந்தால் புகழ், நல்ல பெயர், மகிழ்ச்சி நம்மை தேடி வரும். 25, ஆந்தை காட்சி. ஆந்தை பறவை மகாலட்சுமியின் வாகனமாகும். வீட்டருகில் ஆந்தை பறவை அடிக்கடி கண்ணில் தெரிந்தால் பண வரவு வரும் என்று நம்புகிறார்கள். 26வது என்னவென்றால் நாய் வாயில் உணவு எடுத்து செல்லுவது. நாய் வாயில் ரொட்டி அல்லது சைவ உணவை எடுத்துச் செல்வதை பார்த்தால் எதிர்பாராத இடத்திலிருந்து பணம் வரும் என்று சொல்வார்கள். 27வது, பிரம்ம முகூர்த்தத்தில் தானாக விழித்தெழுதல். காலை 4 மணி முதல் 6 மணிக்குள் தானாக கண் விழித்தால் உங்க வாழ்க்கையில டிசிப்ளின் வர ஆரம்பிக்கும். டிசிப்ளின் வந்தாலே சக்சஸ் கூடயே வரும். அதனால இதையும் ஒரு நல்ல அறிகுறியாக எடுத்துக்கலாம். 28, வீட்டில் திடீரென நல்ல வாசனை. சில நேரம் வீட்டில் திடீர்னு நல்ல வாசனை வர ஆரம்பிக்கும். இதை பலர் நல்ல சக்தி வந்ததாக நினைப்பார்கள். அது உண்மையிலேயே உங்க மனசுக்கு ஒரு பாசிட்டிவ் ஃபீலிங்கை தரும். 29, கூரையில் காக்கா கரைவது. காக்கா கரைந்தால் நல்ல செய்தி வரும் என்று சொல்வார்கள். காக்கா கரைவதும் ஒரு மங்களகரமான அறிகுறியாகும். இது நடந்தாலும் உங்கள் வீட்டில் செல்வம் அதிகரிக்கக்கூடும். 30வது, திருநங்கை ஆசீர்வாதம் கிடைப்பது. நல்ல விஷயத்துக்காக போகும்போது திருநங்கை ஒருத்தரை நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ஒரு நல்ல அறிகுறியாகும். நீங்கள் அவர்களுக்கு பணம் கொடுத்தாலோ அல்லது அவர்கள் உங்களுக்கு பணத்தை திரும்ப கொடுத்தாலோ அந்த பணத்தை பாதுகாத்து வச்சுக்கணும். அது பண விருத்திக்கு வழிகாட்டும். கடைசியாக 31, நல்ல காரியத்துக்கு போகும்போது நல்லவர்களின் சந்திப்பு.
ஒரு நல்ல விஷயத்துக்கு போகும்போது நல்ல மனிதர்கள் சந்திப்பது, நல்ல வார்த்தைகளை கேட்பது, அது நல்ல நேரத்தின் அறிகுறி என்று நம்பப்படுகிறது. இப்போ நான் உங்களுக்கு ஒரு உண்மையையும் சொல்லணும். இந்த 31 அறிகுறிகளும் சந்தர்ப்பங்களும் பழமையான நம்பிக்கைகள் அடிப்படையில் சொல்லப்படுவதுதான். ஆனா மகாலட்சுமியை வழிபட்டா மட்டும் போதாது, முயற்சி வேண்டும், நல்ல பழக்கம் வேண்டும், சுத்தம் வேண்டும், ஒழுங்கு வேண்டும், நேரத்தை மதிக்கும் மனசு வேண்டும், சேமிப்பு மற்றும் சரியான முடிவு, நம்பிக்கையும் வேண்டும். ஏன்னா நம்ம வாழ்க்கையில முன்னேறணும்னா நம்ம அன்றாட பழக்க வழக்கங்களையும் மாற்றிக்கணும். நம்ம வாழ்க்கையில முன்னேறும் போது பணம் வரவும் தானாக வரும். அப்பதான் மகாலட்சுமியின் அருளும் நம்ம வாழ்க்கையில நிலைத்து நிற்கும். அதனால இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சா அதை பார்த்து பயப்படாதீங்க, அதை சாதாரணமாகவும் எடுத்துக்கிடாதீங்க. இது ஒரு அறிகுறி மட்டுமே இல்லை, இது உங்களுக்கு கிடைத்த ஒரு வாய்ப்பு. அதை சரியாக பயன்படுத்தினால் உங்கள் வாழ்க்கையும் நிச்சயமாக மாறும்.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரியான வீடியோஸ் நீங்கள் இன்னும் நிறைய பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் செய்ய மறக்காதீங்க.